மழை காலத்தில் பிடிக்கிற சளிக்கு ஒரு மருந்து என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இலை ஆடாதொடங்க, இதுக்கு பேர். பாருங்கள், ஆடு சாப்பிடாது. லட்சக்கட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் எங்கள் ஊரில் வீட்டு வீட்டுக்கு இந்த மரம் வச்சுருப்பாங்க. வீட்டு வீட்டுக்கு ஒரு மரம் இல்லாட்டியும் கூட தெருவுக்கு ஒரு மரம் இருக்கும். பெரிய இலையா ரெண்டு எடுத்துக்கலாம். அது நடுவில் இருக்க காம்பை விட்டுட்டு அந்த இலையை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. சளிக்கு அற்புதமான மருந்துங்க இது. எங்கள் அம்மா எங்களுக்கு இதே மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. முக்கியமாக அந்த காம்பை எடுத்துடணும். நம்ம நடுவில் இருக்க காம்பை எடுத்துட்டு அந்த இலையை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது குழந்தைகளுக்கு, பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. இந்த காம்பு தாங்க. இதை எடுத்துடணுங்க. எடுத்து நம்ம தூரம் போட்டுட்டு இன்னொரு இலையிலையும் அதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பசங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், எல்லாருமே சாப்பிட்லாங்க. இது அப்படி கைகண்ட மருந்துங்க. அப்படி இருமல், வறட்டு இருமல், சளி, நெஞ்சு சளி பிடிச்சிருக்கு பாருங்க, நாள்பட்ட சளி எல்லாமே கையில் பிடிச்ச மாதிரி நிற்குங்க. நான் வந்து இன்றைக்கி இதை பொரியல் பண்ணி காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சளி நின்றுருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிராமத்துலலாம் நாங்கள் அடிக்கடி டாக்டர்கிட்ட போகவே மாட்டோங்க. இந்த மாதிரி கை மருந்து தான் செஞ்சு சாப்பிட்டுக்கிறது. இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி வச்சாச்சு. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு வ வதக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். சின்ன வெங்காயம் முக்கியமாக, பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாங்க. சின்ன வெங்காயம் வந்து சளிக்கு ஒரு மருந்து. சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு பச்சை மிளகா ஒரு ரெண்டே ரெண்டு கீறி வச்சுருக்கேன் நான். பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்குது. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டுருக்கு. இப்போ அரிஞ்சு வச்சுருக்க இதை கீரைன்னு சொல்லுவாங்க, லட்சக்கட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. ஆடாதடா இலை இதுக்கு பேர். ஆடு சாப்பிடாதுங்க இந்த இலையை. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க இலையை நம்ம வடச்சட்டியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்து கூட அதையும் சேர்த்து நல்லா கிண்டிக்கிறலாங்க. ரெண்டே நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் இது. பாருங்கள், நம்ம எத்தனை ஆஸ்பத்திரி போய் ஏறி இறங்குனாலும் இந்த மாதிரி ஒரு மருந்து நம்மளுக்கு கிடைக்காது. பாருங்கள், இலை வதங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு எண்பது பர்சன்ட் வதங்கிருச்சு. இது கூட ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை சாப்பிடாதவங்க அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. பசங்க வந்து இந்த இலையை கொடுத்தோம்னா நம்ம சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இப்படி முட்டையில் போட்டு கொடுத்தோம்னாக்க ஏதோ ஒரு பொரியல் அம்மா பண்ணி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டுக்குருவாங்க.
முட்டையை நல்லா அடுப்பணலை குறைச்சி வச்சுட்டு முட்டையை நல்லா வதக்கலாம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டிக்கலாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட மாட்டேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்கங்க. அவ்வளோ பெரிய மருந்துங்க இந்த இலை. இது கடையில், நாட்டு மருந்து கடையில் பொடியும் விற்கிதுங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூனு, ஒரு முட்டைக்கு தேவையான அளவு ஒரு கால் ஸ்பூனு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ மழை காலத்தில் வார சளிக்கு இப்போ குளிர் வேறு அடிக்குது பார்த்திங்களா, தொண்டை க கரகரகரன்னு இருக்கும். அதுக்கு இதுக்கு எல்லாமே இதுக்கு எல்லாமே இது கேட்கும். ஒரு ரெண்டு மூணு வாட்டி தொடர்ந்து இதை சாப்பிட்டுட்டோம்னாக்க.